எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். அது பப்பாளி எடுத்துகிட்டு ஒரு அல்வா செய்ய போகிறோம். ரெண்டே பொருள், பப்பாளி, சர்க்கரை, அவ்வளோதான். இதை வச்சுன்னு செய்ய போகிறோம். பொதுவாக பப்பாளி வந்து ஃப்ரூட் சாலடில் சாப்பிடுவோம், இல்லைன்னா ஒரு காய் இருந்தால் கூட்டு பண்ணி சாப்பிடுவோம். இந்த அல்வாவாக செஞ்சால் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்க்கலை. சாப்பிட்றதுக்கு அதை விட நல்லாயிருக்கும். இந்த அல்வாவை செஞ்சு முடிச்சுட்டு தனியாக அல்வாவாகவும் ப்ரெசென்ட் பண்ணலாம், இல்லைனா ஒரு ஃபலூடாவில் எப்படி இதை ப்ரெசென்ட் பண்ணலாம், ஐஸ்கிரீமோடு எப்படி இதை சேர்த்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பப்பாளி அல்வா செய்கிறதுக்கு இப்போ ஒரு கிலோ இந்த பப்பாளி, ஆக்சுவலாக ரெண்டு கிலோ பப்பாளி இருக்கிற மாதிரி மு முழு பழம் வாங்கிட்டு வந்தோம். நான் பழம்னு நினச்சிட்டு அந்த மேலே நல்லா எல்லோயிஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். ஆனால் சாப்பிடக்கூடிய அளவு இல்லை. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் அது பழமாக இருந்தது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு காய் தன்மை, அதாவது கெட்டியாக இருந்தது. அதனால் நான் முதல்ல ஒரு தடவை வெல்லம் சேர்த்து செஞ்சு பார்த்தேன். அதை விட இப்போ சர்க்கரை போட்டு செய்கிறேன். வெல்லம் சேர்த்து செய்கிறத விட இப்போ நான் காமிக்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. முதல்ல இந்த தோலெல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் அந்த பழத்தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு அழகாக தோல் எடுக்க வருது பாருங்கள். இதே பழமாக இருந்தால் உங்களுக்கு ந அதை தோல் எடுக்கிறப்பே குழ குழன்னு ஆயிருக்கும் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த மேலே பப்பாளி தோல் எடுத்தாச்சு. நல்லா நாட்டு பப்பாளி பழம், நிறைய விதை இருக்குது பாருங்கள். அந்த விதையும் எடுத்துட்டு அந்த வெள்ளையாக இருக்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதையும் கண்டிப்பாக எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம அடுத்தது வந்து துருவ போகிறோம். இதை முழுசு முழுசாக நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டு நீங்கள் குக்கரில் வச்சு வேக வைக்கிறத விட, நான் அது மாதிரி தான் முதல்ல செஞ்சு பார்த்தேன். அதை விட நம்ம எப்படி இந்த கேரட் அல்வா செய்வோமோ அது மாதிரி துருவணும். துருவுறதுக்கு வருது பார்த்தீங்களா, அப்போ பார்த்துக்கோங்க நீங்களே அது வந்து எந்த அளவுக்கு ஓரளவு காய் தன்மை இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதனால் எங்களால் சாப்பிடவே முடியல. ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்ததுனால இவ்வளவு என்ன பண்ணுறது தெரியாமல் இப்போ நான் அல்வா பண்ணேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நான் ஒரு தடவை கூட செஞ்சு பார்த்ததில்ல. ஆனால் கேரட் அல்வாவை விட ரொம்ப நல்லா வந்தது. இப்போ பாருங்கள், துருவிறதை காமிக்கிறேன் பார்த்தீங்களா. பெரிய கண்ணில் துருவிட்டேன். ஒரு கிலோ பப்பாளி பழம்னே வச்சுக்கோங்க, ஒரு கிலோ துருவிருக்கேன். இப்போ அடுத்தது இந்த அல்வாவை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இது அவ்வளவும் சேர்த்து நல்லா ஒரு பெரிய வாணலியில் போட்டுக்கலாம். இதுக்கு பால் தேவையில்லை, கோவா தேவையில்லை, மில்க் பவுட்ரு எதுவுமே வேண்டாம். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் முதல்ல மூடி வச்சேன். ஏன்னா அதுலேயே உங்களுக்கு நிறைய இந்த மாய்ஸ்சர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக கொஞ்சம் மூடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை வேக விடணும். இதே நம்ம கேரட் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து வேக வைக்கிறதுக்காகவே நம்ம கொஞ்சம் பால் சேர்ப்போம். ஆனால் பப்பாளியில் வந்து நிறைய தண்ணி சத்து இருக்குது. அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி வச்சு மூடி வச்சு நம்ம அந்த தண்ணி முழுக்க எவாப்ரேட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம கண்டிப்பாக ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே விட்டுடாதீங்க. வேகவும் வேகணும், அதே சமயத்தில் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டணும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே சுண்டிருக்கு, நிறம் மாறி இருக்குது பாருங்கள். அந்த பப்பாளி நல்ல கலர் இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு கிலோவுக்கு நான் ஃபஸ்ட்டு கால் கிலோ சர்க்கரை சேர்த்தேன்.
சேர்த்து நல்லா கலக்கணும். அதில் மாய்ஸ்சர் இருக்கிறனால சட்டுன்னு உங்களுக்கு அந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிரும். பார்த்துட்டே இருங்க. இப்போ சர்க்கரை போட்டதுக்கப்புறம் இன்னும் கலர் பார்த்தீங்களா? எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் வேண்டாம். இது திக்னஸ் வரணுங்கிறதுக்காக மில்க் பவுட்ரோ எதுவும் சேர்க்க வேண்டாம், கோவா சேர்க்க வேண்டாம். ரொம்ப சுலபம். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அமேசிங்காக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தேன், சர்க்கரை கொஞ்சம் போரில் இன்னொரு நூறு கிராம் சேர்த்தேன். கிட்டத்தட்ட இப்போ முந்நூற்றி ஐம்பது கிராம். ஒரு கிலோ நீங்கள் பப்பாளி துருவன பப்பாளி எடுத்துட்டிங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை சரியாக இருக்கும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகி அந்த பிசுக்கு பதம் வரணும். இன்னும் நல்லா உங்களுக்கு கெட்டிப்படணும். இப்போ நம்ம அந்த வாணலி விட்டு நம்ம இதை பப்பாளியை ஓரமாக ஒதுக்கணும்னா தண்ணி மாதிரி கீழே நிற்கக்கூடாது. இந்த சுகர் சிரப்பு கீழே இருக்கவே கூடாது. எவ்வளோக்குள்ள நம்ம கிளறோமோ ரொம்ப நாளைக்கு கிட்டத்தட்ட பத்து நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ரொம்ப அதிகமாக நெய்லாம் தேவைப்படவே இல்லை. இப்போ பாருங்கள், அந்த சுகர் சிரப்பு கீழே நிற்கிது பார்த்தீங்களா? அது மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா உங்களுக்கு அந்த பப்பாளி கூட சேர்ந்துருக்கணும். ரொம்ப சுலபமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பக்கத்துலேயே இருந்து ஃபாஸ்ட்டில் வச்சோம்னா சட்டுன்னு ஆகிடும். ஒரு ட்ராப் கூட தண்ணியே சேர்க்காதீங்க. அப்போ தான் சீக்கிரமே உங்களுக்கு வெந்து கொடுக்கும். இந்த பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்லா அந்த சுகர் வந்து அப்படியே பிசுக்கு பதம் வரணும். தொட்டு பார்த்தோம்னா அந்த அல்வாவை நல்லா பிசுக்கு பதம் வரணும். இந்த ஸ்டேஜ் வந்துடுத்து ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம். ரொம்ப நல்ல ஃப்ளேவர் இருக்குது. இது எல்லாமே மிஸ் பண்ணாமல் போட்டு பாருங்கள். அந்த வாசனை திரவியங்கள்லாம் போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திரும்பவும் நான் பாருங்கள், டேபிள் ஸ்பூனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம இஷ்டம். பாதாம், முந்திரி, அப்புறம் வெள்ளரி விதையெல்லாம் போட்டால் நல்லா உங்களுக்கு சாப்பிட்றப்ப அங்கங்கே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், நல்ல வாசனையாக. இது வரைக்கும் நீங்கள் யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. எப்போ இனிமேல் நீங்கள் பப்பாளி பழம் பார்த்தாலும் ஓரளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் பழமாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி நீங்கள் செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கலர் தான் மெயினாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த ஒரு நம்ம கேசரி பவுடர் கலரோ அல்வா கலரோ சேர்க்காம இயற்கையாக அந்த நிறம் வந்து இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே அப்பியரன்ஸ் அவ்வளோ நல்லா இருந்தது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை விட அபாரமாக இருந்தது. பப்பாளி அல்வா ரெடி ஆகிடுத்து, நல்லா பிசுக்கு பதம் வந்திருக்கு. இது எப்படி ப்ரெசன்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பப்பாளி அல்வாவை மூணு விதமாக நான் ப்ரெசன்ட் பண்ணி காமிக்கிறேன். முதல்ல சாதாரணமாக ஒரு கப்பில் வச்சு மேலே கொஞ்சம் இன்னும் நட்ஸ் எல்லாம் கார்னிஷ் பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமில் வச்சு கொடுங்க. பொதுவாக ஐஸ்கிரீமோட நம்ம குலாப் ஜாமுன் வைக்கலாம், கேரட் அல்வா ப்ரெசன்ட் பண்ணலாம். அது கூட இந்த மாதிரி பப்பாளி அல்வாவும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். வீட்டில் கெஸ்ட்டு வந்தாலோ இல்லைன்னா சம்மரில் பாருங்கள், வீட்டில் பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க, அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கேட்பாங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே உங்களுக்கு எல்லா விதமான கம்பெனிஸில் ஐஸ்கிரீம் விற்கிது. அது வெண்ணிலா போதும், வெண்ணிலா ஃப்ளேவர் இருந்தால் போதும். அது கூட இந்த மாதிரி கேரட் அல்வா இல்லைன்னா பப்பாளி அல்வா இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
என்னோடய பையனுக்கு ஃபலூடா ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ ஃபலூடாவும் எப்படி பண்ணுறேன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சப்ஜா விதையை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இது கூட நன்னாரி சிரப்புன்னு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்கூப்பு வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்க்குறேன். இது கூட முஸ்லி அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. டயட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓட்ஸு, பம்கின் சீட்ஸு, பெர்ரிஸ் எல்லாம் இருக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இது அது மேலே போட்டுக்கோங்க. பாலில் போட்டு நம்ம அதை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த பப்பாளி அல்வா ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே திரும்பவும் வெண்ணிலா ஐஸ்கிரீம். இந்த ஃபலூடா அப்படிங்கிறதுலாம் நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான். நம்ம எப்படி வேணால் செய்யலாம். ஆனால் அந்த லேயர்ஸ் இருக்கணும் பார்க்குறதுக்கு, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். திரும்பவும் அந்த முஸ்லீன்றதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் டுட்டி ஃப்ரூட்டி, அதுவும் எல்லாமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இப்போ கிடைக்கிது. எல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா வீட்லேயே வித வித விதமாக நம்ம ஐஸ்கிரீமும் கடைகளில் கிடைக்கிறது வாங்கி வச்சுட்டா குழந்தைகளுக்கு எப்படி பிடிக்குதோ நம்ம அந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரிலாம் ஃபலூடா நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா ஐஸ்கிரீம் ஷாப், ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அது நம்ம போகிற கடைகளை பொறுத்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும் ரேட்ஸ் எல்லாம். நம்ம வீட்லேயே எவ்வளோ நல்லா ஒரு அல்வாவை பண்ணி ஐஸ்கிரீமோட ப்ரெசென்ட் பண்ணலான்னு பாருங்கள். நீங்களும் அவசியம் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, லைக்ஸ் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.